Aroma Miracles இயற்கையான அரோமா ஆயில்களை கொண்டு தயாரிக்கப்படுகிறது. தூக்கமின்மை, மன அழுத்தம், எதிர்மறை எண்ணங்கள் போன்ற மனநல பிரச்சனைகள், உடல்வலி, தலைவலி போன்ற உடல்நல பிரச்சனைகள், ஆன்டி ஏஜிங், முடி உதிர்வு, பொடுகு, வெண்புள்ளி, சரும பிரச்சனைகள் போன்ற அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வளிக்கிறது அரோமா மிராக்கிள்ஸ்.
மொத்தமா vidaamuyarchi டீமையே வலைபேச்சு டீம் வந்து டார்கெட் பண்ணி தப்பா பேசுறாங்க, தரக்குறைவா பேசுறாங்க, படத்தை ஓட விடாம பண்றாங்க.
இந்த படம் குறித்து நாம் வந்து விமர்சனம் பண்ணியதற்கு காரணம் என்ன அப்படின்னா, அஜித் வந்து இவ்வளோ பெரிய ஆர்டிஸ்ட். இன்னைக்கு வந்து விஜய் வந்து சினிமா விட்டு அரசியலுக்கு போன பிறகு இன்னைக்கு இவர் தான் தனிக்காட்டு ராஜா. ஸோ அப்பேற்பட்ட ஹீரோவுடைய படத்தை இயக்குகிற வாய்ப்பு உங்களுக்கு கிடைத்தும் அதை நீங்கள் வந்து சரியாக பயன்படுத்திக்கல. விஜயா இருக்கட்டும், அஜித்தா இருக்கட்டும், ரஜினியாக இருக்கட்டும், நீங்கள் என்னதான் வந்து ஒரு பெரிய கமர்ஷியல் மாஸ் ஹீரோவாக இருந்தாலும் நீங்க அப்பப்ப பார்த்தீங்கன்னா ஒரு சொசைட்டிக்கு ஒரு உருப்படியான படங்களை, உபயோகமான படங்களை நீங்க கொடுக்கலாம்.
படத்தோட கதை என்னோடது கிடையாது, முழுக்க முழுக்க இது என்னோட படமும் இல்லை, நிறைய இன்புட்ஸ் அஜித் சார் கொடுத்தாரு.
ஒரு படத்தினுடைய கதை குறித்து ஒரு நெகட்டிவான விமர்சனம் வரும்போது இந்த இயக்குநர்கள் இது ஏன் கதை இல்லை, அவர் தான் கொடுத்தாருன்னு பழியை தூக்கி அவர் மேலே போடுறாங்க. அதனால ஒரு ஹீரோக்கள் கதையை சஜஸ்ட் பண்றது, சிபாரிசு பண்றதுங்கிறது புதுசெல்லாம் கிடையாது. எல்லாத்துக்கும் மேலே அஜித்துக்கு பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு மிகப்பெரிய ரசிகர் கூட்டம் இருக்கும். அப்போ அவருடைய கேரக்டர் வந்து நீங்கள் எப்படி பில்டப் பண்ணணும். இப்போ இந்த படம் ஒரு மிகப்பெரிய வெற்றி அடைந்திருந்தால் இப்போ இந்த கிரெடிட்டை கொண்டு போய் அஜித்தை கொடுத்துட்டு எனக்கு நீங்கள் அடுத்த படத்துக்கு வந்து 1 லட்ச ரூபா சம்பளம் கொடுங்கன்னு சொல்லுவாரா இவர்?
இப்போ அஜித்குமார் மாதிரி ஒரு பெரிய ஹீரோ இருக்கார் அப்படிங்கிறப்போ அவரே சொல்றாரு, எனக்கு ஹீரோயிச காட்சிகள் வைக்காதீங்க, ஃபைட் வைக்காதீங்க.
நீங்கள் ஒன்றும் 1 லட்ச ரூபா வாங்கிட்டு நடிக்கலை, 105 கோடி வாங்கிட்டு நடிக்கிறீங்க. உங்களுக்கு 105 கோடி ரூபா சம்பளம் கொடுத்து லைக்கா படம் எடுக்கிறாங்கன்னா அவங்க 1 கோடி ரூபா லாபம் வருங்கிறதுனால எடுக்கலை. இப்போ நீங்கள் நினைக்கிற மாதிரி ஒரு படம் எடுக்கணும் அப்படின்னா அது நீங்கள் உங்கள் சொந்த படமாக எடுத்துகிட்டு போயிடலாமே.
vidaamuyarchi வந்து ஒரு வாரம் ஆயிடுச்சு. எனக்கு உங்களை பார்க்கும்போதே இதை கேட்கணும்னு நினைச்சேன். படம் ரிலீஸ் அன்னைக்கு உங்க ட்விட்டர்ல ஒரு 10 பைசா நாணயம் போட்டு ஒரு போஸ்ட் ஒன்று போட்டீங்க, கமெண்ட்ஸ்லாம் ஆஃப் பண்ணிட்டீங்க. என்ன அர்த்தம் சார் அந்த 10 பைசா நாணயத்துக்கு?
இல்லை, அது எல்லாருக்குமே புரியும். ஏற்கனவே ஒரு படம் வெளியாகும் போது நான் இந்த மாதிரி ஒரு 10 பைசா போட்டேன்.
ம்.
அது வந்து அர்த்தம் தெரிந்தவர்களுக்கு அது தெரியும். ஆனால் ஆமாம், புரிஞ்சா புரிஞ்சிக்க, இல்லைனா போ அப்படிங்கிறது தான் அதோட அர்த்தம்.
புரிஞ்சா புரிஞ்சுக்கோ அந்த மாதிரி.
ஆனால் நிறைய பேர் நான் என்ன காரணத்துக்காக போட்டேன், நான் என்ன சொல்ல வர்றேன் அப்படிங்கிறத நிறைய பேர் புரிஞ்சிருந்தாங்க.
ம்.
அதுக்கப்புறம் அந்த கமெண்ட் ஆஃப் பண்ணுற விஷயத்தை பற்றி சொல்லணும் அப்படின்னா, அது வந்து என்னுடைய சமூக ஊடக பக்கம்.
ம். ம்.
நான் இந்த சமூகத்துக்கு என்ன சொல்ல விரும்புகிறேனோ அதை சொல்வதற்கான இடம் அது.
ம்.
அதனால் என் கருத்து தான் அதில் வரணுமே தவிர மற்றவர்களுடைய கருத்து வருவதற்கான இடம் வந்து அது இல்லை. என்ன சொல்ல போனால், நீங்கள் வாந்தி எடுக்கிறேன்னா உங்கள் வீட்டில் போய் எடுத்துங்க.
ம். ம்.
என் வீட்டு முற்றத்தில் வந்து நீங்கள் வாந்தி எடுக்கிறதுக்கு நான் வீட்டு கதவை திறந்து வைக்க முடியாது.
ம்.
அந்த கான்செப்டில் தான் அந்த கமெண்ட்டுங்கிறத நான் ஆஃப் பண்ணி வச்சுருக்கேன்.
ம்.
பட் இது மாதிரி எனக்கு தோணுகிற விஷயங்களை நான் அப்பப்போ அந்த இதில் போடுவேன். முக்கியமாக vidaamuyarchi குறித்து நிறைய பதிவுகள் போட்டிருக்கேன். இன்னொன்று கூட நீங்கள் பாயிண்ட் அவுட் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கங்குவா போஸ்டரையும் vidaamuyarchi போஸ்டரையுமே நான் போட்டிருந்தேன்.
அடுத்து அதான் சார் கேட்க வந்தேன்.
அதோட அர்த்தம் என்ன அப்படின்னா, சூர்யாவுக்கு ஒரு கங்குவா எப்படி ஒரு டிசாஸ்டரோ அதே மாதிரி அஜித்துடைய கரியரில் வந்து vidaamuyarchi ஒரு டிசாஸ்டர் அப்படிங்கிறது தான் நான் சொல்ல வந்த விஷயம்.
ம். ஸோ தொடர்ச்சியாகவே நீங்கள் பேசிட்டு இருக்கிற விஷயங்களை வச்சு பல சினிமா பிரபலங்களாக இருக்கட்டும், விமர்சகர்களாக இருக்கட்டும், நிறைய பேர் வந்து அஜித் அண்ட் magizh thirumeni மொத்தமாக vidaamuyarchi டீமையே வலைபேச்சு டீம் வந்து டார்கெட் பண்ணி தப்பாக பேசுகிறாங்க, தரக்குறைவாக பேசுகிறாங்க, படத்தை ஓட விடாமல் பண்ணுறாங்க, இந்த மாதிரி விமர்சனங்கள் வைக்கப்பட்டுட்டே இருக்குது. உங்கள் சைடில் நீங்கள் என்ன சார் சொல்கிறீங்க?
ஆக்சுவலி முதல்ல ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். நமக்கும் அஜித்துக்கும் வந்து எந்த தனிப்பட்ட வருத்தமோ கோபதாபமோ கிடையாது. இன்னும் சொல்லப்போனால் அஜித் வந்து ஆரம்ப காலத்தில் பத்திரிகையாளர்களோட தொடர்பில் இருந்தபோது எனக்கெல்லாம் மிக நெருக்கமான நண்பர். இன்னும் சொல்லப்போனால் நம் மீது வந்து ஒரு மிகப்பெரிய மரியாதை அஜித்துக்கு உண்டு.
ம்.
அதே மாதிரி எனக்கும் அஜித் மீது வந்து ஒரு பெரிய மரியாதையும் அன்பு எல்லாமே உண்டு, அக்கறை எல்லாமே உண்டு.
ம். ம்.
அவருக்கும் அதே மாதிரி பரஸ்பரம் வந்து ரெண்டு பேர் பற்றி புரிந்து கொண்ட ஒரு நபர்கள் தான் நாங்கள். அதே மாதிரி இந்த படம் குறித்து நாம் வந்து விமர்சனம் பண்ணியதற்கு காரணம் என்ன அப்படின்னா, அஜித் வந்து இவ்வளோ பெரிய ஆர்டிஸ்ட்டு, இன்றைக்கி வந்து விஜய் வந்து சினிமாவை விட்டு அரசியலுக்கு போன பிறகு இன்றைக்கி இவர் தான் தனிக்காட்டு ராஜா. ஸோ அப்பேற்பட்ட ஹீரோவுடைய படத்தை இயக்குகிற வாய்ப்பு உங்களுக்கு கிடைத்தும் அதை நீங்கள் வந்து சரியாக பயன்படுத்திக்கலை அப்படிங்கிறத நம்ம சொல்கிறோம், அவ்வளோதான்.
ம்.
மற்றபடி அஜித் மீது அஜித்தை விமர்சனம் பண்ணணுங்கிறது நமக்கு நோக்கம் இல்லை.
ம்.
அஜித் என்கிற ஒரு பெரிய நடிகரை வைத்து இப்படி ஒரு மொக்க படத்தை கொடுத்துட்டீங்களே அப்படிங்கிறத தான் நாம் வைக்கிற சார்ஜ்.
ம்.
அதுக்கப்புறம் இங்கே என்ன மாதிரி போக்கு இருக்குது அப்படின்னா, ஒரு பெரிய நடிகருடைய படம் வந்துச்சு அப்படின்னா அந்த படத்தை வந்து நம்ம நல்லா இல்லைன்னா கூட வந்து அதை கொண்டாடணும். அப்போ தான் அந்த நடிகனுடைய ரசிகர்கள் நம்ம வீடியோவை பார்ப்பாங்க, நமக்கு ஒரு வியூஸ் கிடைக்கும், அதை பயங்கரமாக ஷேர் பண்ணுவாங்க, நம்மளையும் கொண்டாடுவாங்க அப்படின்னு நிறைய பேர் நினைக்கிறாங்க. பட் வலைபேச்சு அப்படிப்பட்ட சேனல் கிடையாது. நமக்கு என்ன நியாயம் என்று படுகிறதோ அதை வந்து நம்ம சொல்லுவோம். நல்ல படமாக நல்ல படம், மோசமான படமாக மோசமான படம், அப்படிதான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம வந்து வலைபேச்சு என்கிற சேனலில் ஒரு செய்தியாக நம்ம ஒரு விஷயத்தை சொல்கிறோம். அதுக்கப்புறம் உங்களை போன்ற யூடியூப் சேனலுக்கு வந்து நம்மளோட பேட்டி எடுக்கும்போது அதனுடைய தொடர்ச்சியாக இன்னும் கொஞ்சம் விலாவாரியாக நம்ம பேசுகிறோம். அப்போ ஒரே நேரத்தில் ஒரு 4-5 சேனல்கள் வந்து நம்மளை அப்ரோச் பண்ணும்போது அவர்களும் இதே கேள்வியை முன்வைக்கும் போது, இல்லைங்க இந்த கேள்விக்கான பதிலை நான் அந்த சேனலில் சொல்லிட்டேன் அப்படிலாம் நம்ம கடந்து போக முடியாது. அப்போ நீங்கள் கேட்குற கேள்விக்கும் நான் பதில் சொல்லித்தான் ஆகணும்.
ம்.
அப்போ என்ன நினைக்கிறாங்க, என்னடா அது விமர்சனம் பண்ணாங்க, அதுக்கப்புறம் ஒரு 5 சேனலில் உட்காந்து இதையே சொல்கிறாங்களே, அப்போ இவங்களுக்கு வந்து ஏதோ ஒரு வன்மம் போல இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த மாதிரி எந்த வன்மமும் எந்த காலத்துலையும் நமக்கு கிடையாது. அதை முதல்ல புரிஞ்சுக்கணும். இன்னொன்று, வலைப்பேச்சை தொடர்ந்து பார்ப்பவர்களுக்கு தெரியும் நம்மளுடைய விமர்சனத்தில் எந்த காலத்திலும் வந்து ஒரு தனிப்பட்ட நோக்கமோ வன்மமோ கிடையாது அப்படிங்கிறது அவர்களுக்கு தெரியும். அதே நேரம் இப்போ ஒரு vidaamuyarchi படத்தை நல்லா இல்லைன்னு சொல்லும்போது அஜித் ரசிகர்கள் இப்படி ஒரு குற்றச்சாட்டை நம்ம மேலே வைப்பாங்க. vidaamuyarchi வந்து இவங்க வந்து தனிப்பட்ட முறையில் தாக்குறாங்க அப்படிம்பாங்க. இப்போ ஒரு கங்குவா படம் வருது, அது குறித்து நம்ம ஒரு நெகட்டிவாக விமர்சனம் போட்டால் சூர்யா ரசிகர்கள் அதே குற்றச்சாட்டை முன் வைப்பாங்க. கோட் படம் வருது, அது குறித்து நம்ம நெகட்டிவாக ஏதாவது பேசினா விஜய் ரசிகர்கள் நம்ம மேலே இப்படி ஒரு குற்றச்சாட்டை முன்வைப்பாங்க. இன்னொரு விஷயம், வலைப்பேச்சு என்பது ரசிகர்களுக்கான சேனல் கிடையாது, மக்களுக்கான சேனல். அவங்க நம்மளை புரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க, அது போதும் நமக்கு.
ஓகே சார், நீங்கள் இப்போ அஜித்குமார் வந்து அவருக்கும் எனக்கும் ஒரு நல்ல பழக்க வழக்கமே இருக்குது அப்படின்ற மாதிரி சொன்னீங்க. நான் இப்போ ஒரு தெளிவுக்காக கேட்குறேன், அவருடைய படங்களில் கடைசியாக உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்த படம் எது சார்?
அதாவது இன்னும் சொல்லப்போனால் சமீப காலமாக அது அஜித்தை பார்த்தீங்கன்னா தலை அப்படின்னு இவர்கள் கொண்டாட தொடங்கிய பிறகு அஜித் நடித்த படங்களை என்னை பெருசாக வந்து ஈர்க்கலை.
அதுக்கப்புறம் வந்து எந்த படமும்
அதே ஆமாம், ஏன்னா ஆரம்ப காலத்தில் ஒரு முகவரி போன்ற படங்கள்லாம் உண்மையிலே அஜித் படங்கள்லாம் அற்புதமான படங்கள்லாம் இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவங்கெல்லாம் இவ்வளோ பெரிய நடிகர்கள் அப்படின்னு மக்கள் வந்து தலையில தூக்கி கொண்டாட தொடங்கிய பிறகு வந்து இவங்க பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டார் அப்படிங்கிற அந்த இமேஜை மெயின்டைன் பண்ணுறதுக்காக நடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா.
அதே நேரம் நீங்கள் கேட்டதுனால சொல்லணும் அப்படின்னா அஜித்துடைய சமீபத்திய படங்களை நேர்கொண்ட பார்வை வந்து ஒரு சிறந்த படம்.
ம்.
சேம் டைம் என்னன்னா அது வந்து ஒரு ரீமேக் படம்.
ம்.
ஆனாலும் ஒரு அமிதாப் பச்சன் நடித்த ஒரு கேரக்டரை தமிழில் வந்து தான் நடிக்க முடியும், நாம் நடிக்கலாம் அப்படின்னு அவர் வந்து முன் வந்ததே ஒரு பாசிட்டிவான விஷயம். அதனால் அந்த படம் என்னை கவர்ந்தது.
ஓகே சார், இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி வச்சுக்கிட்டாலுமே கூட முகவரி மாதிரியான படங்கள் தான் பண்ணிட்டு இருந்தார். இது ரஜினி சாருக்குமே நடந்திருக்கு, விஜய் சாருக்குமே நடந்திருக்கு. அவங்க ஒரு ஜானரில் நடிச்சிட்டு இருக்கும்போது ஸ்டார்டம் அப்படின்னு ஒரு விஷயம் வந்துச்சுன்னா அதுக்கேற்ற மாதிரியான கமர்ஷியல் படங்கள் பண்ணுறது தான் வந்து அவங்களுடைய கரியர் அடுத்து மேலே எடுத்துகிட்டு போகிறதா இருக்கும். அந்த வகையில் தான் எனக்கு தெரிஞ்சு அவரும் அவருடைய கரியரை ஸ்விட்ச் பண்ணிக்கிட்டாருன்னு நினச்சிக்கிட்டேன். ஸோ இந்த பில்லா மங்காத்தா மாதிரியான படங்கள் கூட உங்களுக்கு கவர் இல்லையா?
நிச்சயமா இல்லை. ஏன்னா எப்பயுமே என்னுடைய தனிப்பட்ட கருத்து என்னென்னா, இந்த வணிக படங்கள், இந்த மசாலா படங்கள் மீது எனக்கு எந்த காலத்துலையும் மரியாதை கிடையாது.
ம்.
என்ன காரணம் அப்படின்னா, அப்படி ஒரு படம் வந்தால் அந்த படம் சம்பந்தப்பட்டவர்களுக்கு தான் பலன் கிடைக்குமே தவிர இந்த சமூகத்துக்கு வந்து எந்த பிரயோஜனமும் இல்லை.
ம். ம்.
எப்பயுமே திரைப்படம் போன்ற ஒரு வெகுஜன ஊடகம் என்பது அந்த மக்களுக்கும் இந்த சமூகத்துக்கும் ஏதாவது ஒரு வகையில் பயனுள்ளதாக இருக்கணும். அதுதான் என்னுடைய விருப்பம், எதிர்பார்ப்பு எல்லாமே.
ம்.
இன்னொன்று என்னுடைய ஆதர்ச சினிமாவாக நான் அப்படி தான் பார்க்குறேன். அதனால் இதை வந்து ஒரு பொழுதுபோக்கு அப்படின்னு மக்கள் கொண்டாடுறாங்க. நாமளும் ஒரு திரைப்பட பத்திரிகையாளர் என்ற அடிப்படையில் அது குறித்து செய்திகளை நம்ம வந்து கேரி பண்ணுறோமே தவிர என்னுடைய தனிப்பட்ட விருப்பம் இந்த மாதிரியான படங்கள் கிடையாது. நான் என்ன சொல்கிறேன், விஜயா இருக்கட்டும், அஜித்தா இருக்கட்டும், ரஜினியாக இருக்கட்டும், நீங்கள் என்னதான் வந்து ஒரு பெரிய கமர்ஷியல் மாஸ் ஹீரோவாக இருந்தாலும் நீங்கள் அப்பப்போ பார்த்தீங்கன்னா ஒரு சொசைட்டிக்கு ஒரு உருப்படியான படங்களை, உபயோகமான படங்களை நீங்கள் கொடுக்கலாமே.
ம்.
அப்படி கொடுக்கும்போது யாருமே ஐயோ இது வேண்டியதில்லை, இந்த படத்தை நான் பார்க்க மாட்டேன் அப்படின்னு கண்ணை மூடிக்கிறது இல்லை.
ம்.
இப்போ ரஜினிகாந்த் வந்து சூப்பர் ஸ்டாராக இருக்கிற காலத்திலே எங்கேயே கேட்ட குரல் மாதிரியான படங்கள்லாம் அவர் நடித்ததை நம்ம பார்த்துருக்கோம்.
ம். ம்.
கமல்ஹாசன் எத்தனையோ படங்கள் நம்ம உதாரணம் சொல்லலாம். அதனால் அது ஒன்றும் தவறான விஷயம் இல்லை. நீங்கள் உங்கள் ரசிகர்களை திருப்திப்படுத்துங்க, அதே நேரம் உங்களை வாழ வைக்கும் இந்த சமூகத்துக்கும் உருப்படியாக ஏதாவது பண்ணுங்க அப்படின்னு நம்ம எதிர்பார்க்குறோம். அதில் ஒன்றும் தப்பு இல்லையே.
சார், இப்போ அஜித்குமார் மாதிரி ஒரு பெரிய ஹீரோ கிடைச்சுமே magizh thirumeni சார் வந்து ஒழுங்காக பயன்படுத்திக்கல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தை ஒன்று சொன்னீங்க. ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு ரவுண்ட் டேபிள் இன்டர்வியூவில் நெல்சன் விக்னேஷ் சிவன் பேசுனது உங்களுக்கு இன்னும் ஞாபகம் இருக்கலாம்னு நினைக்கிறேன். அப்படிலாம் நம்ம நினச்ச மாதிரி பெரிய ஹீரோ வச்சு படம் பண்ணிட முடியாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாரு. இங்கே மகிழ் திருமேனியுமே இந்த வெளியீட்டுக்கு முன்னரும் சரி அதுக்கப்புறமும் சரி நிறைய இடங்கள்ல மென்ஷன் பண்ணது என்ன அப்படின்னா, படத்தோட கதை என்னோடது கிடையாது, முழுக்க முழுக்க இது என்னோட படமும் இல்லை, நிறைய இன்புட்ஸ் அஜித் சார் கொடுத்தாரு அப்படின்றப்போ இந்த படம் இன்கேஸ் நீங்கள் சொல்கிற மாதிரி சரியில்லை அப்படின்னு சொன்னால் அதற்கான முழு விஷயத்தையும் magizhthirumeni அவர்கள் மேலே சுமத்துறது சரியா இருக்குமா?
இல்லை, ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா இங்கே வந்து இந்த படம் மட்டும் இல்லை, எல்லா படமுமே ஹீரோக்கள் சஜஸ்ட் பண்ணுற கதை தான் எடுக்கப்படுது.
ம்.
அதில் மாற்றமே கிடையாது. இன்றைக்கி அட்லி இருக்கார், இத்தனை படம் எடுத்து இன்றைக்கி இவ்வளோ பெரிய இடத்துல இருக்கார் அப்படின்னா அவர் எடுத்த ஒவ்வொரு படங்களும் ஒவ்வொரு கதைகளுமே ஹீரோக்களுடைய ஒப்புதலோடு அல்லது ஹீரோக்களுடைய சிபாரிசில் எடுக்கப்பட்ட ஒரு படம் தான். என்ன இப்போ அந்த படம் வெற்றி அடையும் போது அவர் பெரிய இயக்குனராக மாதிரி எப்படியோ அவருடைய உயரம்ங்கிறது கூடிக்கிட்டே போகுது.
ம்.
அந்த நேரத்தில் வந்து இல்லை சார் இது நான் ஏன் கதை கிடையாது, இது வந்து விஜய் சார் சொன்ன கதை, இதுக்கு எனக்கும் சம்மந்தம் இல்லைன்னு யாரும் சொல்லுவாங்களா? அதே நேரம் ஒரு படத்தினுடைய கதை குறித்து ஒரு நெகட்டிவான விமர்சனம் வரும்போது இந்த இயக்குநர்கள் இது ஏன் கதை இல்லை அவர் தான் கொடுத்தாருன்னு பழியை தூக்கி அவர் மேலே போடுறாங்க. அதனால் ஒரு ஹீரோக்கள் கதையை சஜஸ்ட் பண்ணுறது சிபாரிசு பண்ணுறதுங்கிறது புதுசெல்லாம் கிடையாது. காலாகாலமும் இதுதான் தமிழ் சினிமாவில் நடந்துகிட்டு இருக்கு. சொல்லப்போனால் இந்திய சினிமாவிலே நடந்துகிட்டு இருக்கு. அதையும் தாண்டி ஹீரோக்கள் அந்த படத்தை வெற்றி அடைய வைத்து அவர்களும் உயர்ந்து அந்த படத்தை வெற்றி படமாக்குறாங்க அப்படின்னா அதில் ஹீரோ இயக்குனருடைய திறமை இருக்குல்ல.
ம்.
இங்கே வந்து magizhthirumeni வந்து அதில் கோட்டை விட்டுட்டார். இந்த கதையை அஜித் உங்ககிட்ட கொடுத்தார், அதை வந்து நீங்கள் ஒரு சுவாரஸ்யமான படமாக கொடுத்தீங்களா அப்படின்னா இல்லை. எல்லாத்துக்கும் மேலே அஜித்துக்கு பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு மிகப்பெரிய ரசிகர் கூட்டம் இருக்குது. அப்போ அவருடைய கேரக்டர் வந்து நீங்கள் எப்படி பில்டப் பண்ணணும், அங்கே நீங்கள் தவறிட்டீங்க அப்படிங்கிறது தான். அது ஒரு பேச்சுக்கு சொல்கிறேன். இப்போ இந்த படம் ஒரு மிகப்பெரிய வெற்றி அடைந்திருந்தால் இப்போ இந்த கிரெடிட்டை கொண்டு போய் அஜித் கிட்ட கொடுத்துட்டு எனக்கு நீங்கள் அடுத்த படத்துக்கு வந்து 1 லட்ச ரூபா சம்பளம் கொடுங்கன்னு சொல்லுவாரா இவர்? அந்த வெற்றியை இவரும் கிளைம் பண்ணிக்குவார்ல. இன்னைக்கு என்னன்னா இது குறித்து ஒரு நெகட்டிவான தாட் வருது, என்னடா அது அஜித் கேரக்டர் இந்த மாதிரி பண்ணிட்டாங்களே, அவருடைய மனைவிக்கு ஒரு அஃபேர் இருக்கிற மாதிரி காட்சி வச்சிருக்காருன்னு இந்த ரசிகர்களுடைய கோபம் தன்மேல் திரும்பிடக்கூடாது அப்படிங்கிறதுனால அந்த பாலை வந்து அப்படியே அவர் பக்கம் தள்ளி விடுறாரு. அதனால அதை வந்து நம்ம நியாயப்படுத்தவே முடியாது.
இல்லை சார், இப்போ அஜித்குமார் மாதிரி ஒரு பெரிய ஹீரோ இருக்கார் அப்படிங்கிறப்போ அவரே சொல்கிறாரு, எனக்கு ஹீரோயிச காட்சிகள் வைக்காதீங்க, ஃபைட் வைக்காதீங்க, என்னை வந்து எந்த இடத்துலையுமே மாசா போர்ட்ரே பண்ணிடாதீங்க, அந்த கேரக்டர் வைஸே தான் போகணும் அப்படின்னு அவரே சொல்லும்போது ஒரு இயக்குனராக நம்ம எவ்வளோ தூரம் சார் இறங்கி போய் பண்ண முடியும்?
இல்லை, நீங்கள் முதல்ல விஷயம் புரிஞ்சுங்க.
ம்.
அப்படி அஜித் சொல்லியிருந்தாலும் அதுவே தவறுன்னு நான் சொல்கிறேன்.
ம்.
என்னென்னா நீங்கள் இன்னும் 1 லட்ச ரூபா வாங்கிட்டு நடிக்கலை, 105 கோடி வாங்கிட்டு நடிக்கிறீங்க. உங்களுக்கு 105 கோடி ரூபா சம்பளம் கொடுத்து லைக்கா படம் எடுக்கிறாங்கன்னா அவங்க 1 கோடி ரூபா லாபம் வருங்கிறதுனால எடுக்கலை. இன்னொன்று, இவ்வளோ பெரிய முதலீட்டில் ஒரு படம் எடுக்கப்படுதுன்னா அந்த தயாரிப்பாளருடைய எதிர்பார்ப்பு என்னவாக இருக்கும்? இப்போ நம்ம போடுற முதலீட்டுக்கு வந்து நமக்கு ஒரு லாபம் வரணுங்கிறதுனால தானே எடுக்கிறாங்க. அப்போ அது ஒரு கமர்ஷியல் படமாக எடுத்தால் தானே அவங்களுக்கு அந்த லாபம் கிடைக்கும்.
ம்.
இப்போ நீங்கள் நினைக்கிற மாதிரி ஒரு படம் எடுக்கணும் அப்படின்னா அது நீங்கள் உங்கள் சொந்த படமாக எடுத்துகிட்டு போயிடலாமே.
ம்.
அதனால் பார்த்தீங்கன்னா இந்த விஷயத்தில் அஜித் இப்படி ஒரு விஷயத்தை வலியுறுத்தி இருந்தால் அதுவே தவறு அப்படிங்கிறது தான் என்னுடைய அபிப்பிராயம்.
அண்ட் இந்த கடவுளை அஜித் அதை சொல்லாதீங்கன்னு சொல்லிட்டு ஒரு அறிக்கை விட்டிருந்தாரு. ரீசெண்டாக vidaamuyarchi ஷூட்டிங் ஸ்பாட்லேருந்து எடுத்த ஒரு ஃபோட்டோவை ஒரு பொண்ணு ஒருத்தவங்க ஷேர் பண்ணிட்டு, நான் பக்கத்தில் போய் உட்காந்துட்டு கடவுளே என்ன அவரே உடனே அஜித்தேன்னு சொல்லி சிரிச்சார் அப்படின்னு சொன்னாங்க. அது மட்டும் இல்லாமல் அனிருத்தோட பிஜிஎமே கிட்டத்தட்ட அந்த டியூனை இன்ஸ்பயர் பண்ண மாதிரி தான் இருந்துச்சு. தியேட்டர்லையுமே கூட பார்த்துருப்பீங்க, கரெக்டாக அந்த ஸ்பேஸ் வர இடத்துலலாம் அஜித்தே அஜித்தேன்னு எப்படி அது அஜித் சாருக்கு தெரியாமல் இருந்திருக்காது. அப்படி அறிக்கை விட்டார் அவரே தான். பட் இவர் மறைமுகமாக அவருக்கும் அது லைட்டாக பிடிச்சிருக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கு.
இல்லை, அந்த ஸ்டேட்மெண்ட் உண்மையாக இருக்கும் பட்சம் அப்போ அஜித் விட்ட ஸ்டேட்மெண்ட்டே வந்து பொய்யோ போலியானதோ அப்படின்னு எனக்கு தோணுது. என்னென்னா, அஜித் வந்து நமக்கு நாம் அறிந்த வரையில் அஜித் ஒரு போலியான நபர் இல்லை. மனசில் உள்ளதை அப்படி பேசுவார், அப்படி தான் அவர் நடந்துக்குவார். அந்த அடிப்படையில் தான் அந்த ரசிகர்கள் அஜித்தே கடவுளே என்பதை இவர் வந்து மறுக்கிறார், தொடர்ந்து இந்த மாதிரி பயன்படுத்தாதீங்க அப்படின்னு அறிக்கை விட்டதாக நான் நினச்சிக்கிட்டு இருக்கேன், நம்புகிறேன். அதனால் நான் கூட ஒரு வீடியோ போட்டேன், அஜித்தை போற்றுவோம் அப்படின்னு நான் போட்டேன். என்ன காரணம்னா, இப்படி ஒரு கூட்டம் இருக்கும்போது அந்த கூட்டத்தையே வந்து இந்த மாதிரி தவறாக பேசாதீங்க, இதெல்லாம் தப்பு அப்படின்னு ஒருத்தர் சொல்கிறாருன்னா அது ஒரு பெரிய விஷயம்.
ம்.
அப்படி ஒரு விஷயத்தை அஜித் சொல்கிறாருங்கிற அடிப்படையில் தான் அந்த பாராட்டுரையை நான் வீடியோவாக போட்டேன்.
ம்.
ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா அஜித்தே இப்படி சொல்கிறாரு அப்படின்னு ஒரு பெண் சொல்லுவது உண்மையாக இருக்கும் பட்சம் அப்போ அஜித்தே வந்து ஒரு மாதிரி போலித்தனமான நபராக மாறிவிட்டாரோ அப்படின்னு ஒரு கேள்வி வருது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா, நீங்கள் சொன்ன மாதிரி அந்த படத்தில் இடம்பெற்ற அந்த பிஜிஎம் அஜித் நினைத்திருந்தால் அதை வந்து அவாய்ட் பண்ண சொல்லியிருந்திருக்கலாம். ஏன்னா ஏற்கனவே அவங்க கத்திக்கிட்டு இருக்காங்க, நீங்கள் வேற இப்படி ஒரு பிஜிஎம்மை போட்டு அவங்கள ஏற்றி விடாதீங்க அப்படின்னு அவர் தடுத்திருக்கலாம். அதையும் அவர் ஏன் சொல்லாமல் விட்டாருங்கிறது எனக்கு புரியல.
எனக்கு அந்த பெண் பதிவிட்டதை பார்க்கும்போது அவர் ரசிகர்களை தான் தவறாக வழி நடத்தக்கூடாதுன்னு நினைச்சாரே தவிர சும்மா பொழுதுபோக்கா அவர் கண்ணிலையும் பட்டிருக்கலாம். சும்மா ஜாலியாக சிரிச்சிட்டே கூட கேஷுவலாக சொல்லியிருக்கலாம் இல்லையா?
இருக்கலாம்.
ம்.
ஏன்னா அவங்க வந்து ஒரு டெக்ஸ்டாக தான் நம்ம அதை பார்த்தோம். அது வந்து என்ன டோனில் அவர் சொன்னார் அப்படிங்கிறது நமக்கு தெரியாது.
ம். ம். ம்.
அதே நேரம் பார்த்தீங்கன்னா அவர் கடவுளே அப்படின்னு சொல்லியிருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா அவர் வந்து ஒரு கடவுள் நம்பிக்கை உள்ள ஒருத்தர். அதுக்கப்புறம் இவங்க பக்கத்தில் இருந்ததுனால அவங்கள பார்த்துட்டு அதை கூடுதலாக அஜித்துன்னு சொல்லி கூட சிரிச்சிருக்கலாம். அதுக்கும் வாய்ப்பு இருக்குது.